அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு இயல் 3 திருக்குறள் மனப்பாடத்தை மட்டும் நாம் இன்னைக்கு திரையிசை வடிவத்துல கேட்க போறோம். என்ன திரைப்பட பாடல்னா, நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. இந்த ரெண்டு வரிக்குரிய இந்த இசையோட இன்னைக்கு நாம திருக்குறளை நாம கத்துக்கிட்டு அதன் பிறகு இதோடைய பொருளை நாம பார்க்கலாம். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பல்லார் பகை கொளலி பத்தெடுத்த தீமை தேனல்லார் தொடர்கை வீடல். பண் என்னாம் பாடற்கு இயைபின்றே கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அருமை உடைத்தென்று அசாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். முயற்சி திருவினை ஆக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி வீடும். இந்த மெட்டில் நீங்க திருக்குறளை மனப்பாடம் பண்ணீங்கன்னா ரொம்ப எளிமையா புரியும். இப்போ இந்த திருக்குறளுக்கான விளக்கத்தை நாம பார்க்கலாம். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எந்த பொருள் எத்தன்மையதாக இருந்தாலும், எந்த பொருள் எப்படிப்பட்ட இயல்பாக இருந்தாலும் அந்த பொருளுடைய உண்மைத்தன்மை காண்பதுதான் அறிவு. இரண்டாவது, பல்லார் பகை கோளலின் பத்தெடுத்த தீமை தேனல்லார் தொடர் கைவிடல். நல்லவருடைய நட்பை நாம் கைவிடுதல் என்பது எதை போன்றது என்றால், பலரோடு போரிட்டு பலரோடு பகை கொள்வது பல மடங்கு தீமையை கொடுக்கும் தானே. அது போன்று எது என்றால், நல்லவர்களுடைய நல்ல பண்பை உடையவர்களுடைய தொடர்பினை கைவிடுதல் என்பது பல மடங்கு தீமையை தரும் என்று இதனுடைய பொருளாக இருக்கிறது. அடுத்த திருக்குறளுக்கு செல்லலாம். பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். கண்ணோட்டம் என்றால் இரக்கம் என்று பொருள். கண்ணுக்கு அழகு எது என்றால் கண்ணோட்டம் தான். அழகான கண் என்றால் இரக்கமுள்ள கண் தான் அழகான கண்.
அப்போ இந்த கண் என்பது கண்ணோட்டம் இல்லை என்றால் ஒரு பயனும் இல்லை. எதை போன்றது என்றால் பண் என்னா பாடற்கு ஏய்ப்பின்றேல் கண் என்னா கண்ணோட்டம் இல்லாத கண். ஒரு பண் என்று சொன்னால் இசை, இசையோடு பாடல் பொருந்தவில்லை என்றால் அந்த இசைக்கு என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. அதே போன்றுதான் இந்த கண்ணில் கண்ணோட்டம் என்கின்ற இந்த இரக்கம் இல்லை என்றால் அந்த கண்ணால் என்ன பயன் என்று ஒரு வினா தொடுக்கிறார் வள்ளுவர் அவர்கள். இந்த திருக்குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. ஏனென்றால் இதை சொல்லிவிட்டு இதை எடுத்துக்காட்டாக சொல்கின்றார்கள். இது போல என்று வருகிறது பாருங்கள். இந்த எடுத்துக்காட்டை சொல்லி இது போல கண்ணோட்டம் இல்லாத கண் என்று ஒரு உவமையை சொல்லி புரிய வைப்பதால் இது எடுத்துக்காட்டு உவமை அணி எனப்படும். அடுத்த திருக்குறளுக்கு செல்லலாம். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். இந்த இடத்தில் அசாவாமை என்றிருக்கிறது. அசதி என்று நாம் சொல்வோம். அசதி என்றால் சோர்வு, அசாவாமை என்றால் சோர்வு இல்லாமை. சோர்வு இல்லாமை வேண்டும். எதற்கு சோர்வு இல்லாமை வேண்டும் என்றால் அருமை உடைத்தென்று ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயலை முயற்சியோடு நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இடையில் அந்த அசாவாமை இருக்க வேண்டும், அதாவது சோம்பல் இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் பெருமை முயற்சி தரும். அந்த முயற்சியை நாம் தொடர்ந்து செய்து முடிக்கும் பொழுது நமக்கு பெருமையானது கிடைக்கும் என்பது இந்த திருக்குறளுடைய பொருளாக இருக்கிறது. இறுதியாக முயற்சி திருவினை ஆக்கும் முயற்சின்மை இன்மை புகுத்தே விடும். இந்த திருக்குறளில் இன்மை என்கின்ற ஒரு சொல் இடம்பெற்றிருக்கிறது. வறுமை என்று பொருள். அதாவது முயற்சி என்பது திருவினையாக்கும். திருவினை என்று சொன்னால் இங்கு செல்வத்தை உணர்த்துகிறது. நம்மிடம் ஒன்றுமே இல்லை என்றாலும் கூட முயற்சி என்கின்ற ஒன்று இருந்தால் போதும், நம்மால் எவ்வளவு செல்வம் வேண்டுமானாலும் நாம் ஈட்டிக் கொள்ளலாம். எனவே முயற்சி இருந்தால் திருவினையாக்கும், அது நமக்கு செல்வத்தை உண்டாக்கும். முயற்சி இல்லை என்று சொன்னால் இன்மையை புகுத்திவிடும். இன்மை என்றால் வறுமை. எவ்வளவு செல்வம் இருந்தாலும் முயற்சி என்ற ஒன்று இல்லை என்று சொன்னால் எல்லா செல்வத்தையும் நாம் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவோம். எனவே வறுமையானது அழகாக வந்து நம்மிடம் உட்கார்ந்து கொள்ளும். எனவே முயற்சி எந்த இடத்திலும் இருக்க வேண்டும். முயற்சி இல்லை என்று சொன்னால் இன்மையானது நமக்கு வந்து சேரும், வறுமையை நமக்கு புகுத்திவிடும். ஆக இந்த உலகத்தில் நமக்கு எதுவுமே இல்லை என்று சொன்னாலும் முயற்சி என்கின்ற ஒன்று இருந்தால் போதும், நம்மால் எல்லாவற்றையும் மீட்டு கொண்டு வரலாம் என்பதை உணர்த்தக்கூடிய திருக்குறளாக இந்த திருக்குறள் இருக்கிறது. இன்றைக்கு 10ஆம் வகுப்பு இடம்பெற்றிருக்கக்கூடிய திருக்குறளை திரைசை வடிவத்தில் கற்றுக்கொண்டோம். அதுக்கான பொருளையும் பார்த்தோம். வேறொரு பாடத்தோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.